ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் Thirupalai valarmathi ஆயா. இன்னைக்கு காலையிலேருந்து என்னென்ன வேலை தெரியுமா பார்த்தேன். நான் காலையில் எந்திரிச்சு சமைச்சிட்டு மீன் குழம்புலாம் சுட வச்சுட்டு, அப்புறம் திரும்பி சமைச்சிட்டு சாப்பாடு செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பருப்பை நல்லா தால் மாதிரி செஞ்சேன். தால் மாதிரி செஞ்சு நல்லா தாளிச்சிட்டு நான் சபரி தீபக் எல்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கரில் வந்து வயரு டைட்டாக இல்லை லூஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இது அப்புறம் கரண்ட் அடுப்பு இருக்குல்ல, கரண்ட் அடுப்பு நம்ம வைப்போமே, அது வந்து கரண்ட் அடுப்பு சூடே ஆக மாட்டேது. அது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு அப்படியே என்ன செஞ்சோம், நானும் தீபக்கும் டவுனுக்கு வந்திருக்கிறோம்ப்பா. அப்படியே நம்ம ஆர்டிஎக்ஸ் தங்கப்பில் இருக்காங்கல்ல, அவங்க வெள்ளைப்பூடு வாங்க சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் வந்து நான் வெள்ளைப்பூடு வாங்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நான் இப்போ எங்கே இருக்கேன்னு சொன்னால் பாருங்கள், அந்த இது அந்த ரிப்பேர் பார்க்குற கடைக்கிட்ட இருக்கேன். கீழே வாசல் இருக்குல்ல, அங்கே தான் இருக்கேன். அங்கே தான் அந்த கடை. கடை பேர் மீனாட்சி ஸ்பேர்ஸு. இங்கே தான் இருக்கேன். இந்த பாருங்கள் அந்த கடையில் கடை பேர் சரிங்களா, அங்கே தான் இருக்கேன். அப்படியே ரிப்பேர் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்க பில் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி நைட்டு ஆகுமா ரிப்பேர் பார்க்க. அதையும் கடையில் கொடுத்துட்டு அப்படியே கிளம்புறோம்ப்பா. ஒன்றொன்னா வாங்கலாம்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கொஞ்சம் தீர்ந்து போச்சுன்னா ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ஒன்று ஒன்றா வாங்கி வைக்கணும் இல்லையா? அதனால் அப்படியே போயிட்டு வெள்ளைப்பூடு கடைக்கு போகிறேன். அப்படியே இந்த கவர் வேறு இல்லை, கவர் வாங்கணும். இதெல்லாம் வாங்கிட்டு ஒன்றொன்னா உங்கள்கிட்ட வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா மக்களே? பாருங்கள் நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்களா? தெற்கு வாசல், கீழே வாசல், கீழே வாசல் அங்கே இருக்கேன். வராரு, இருடா வர்றேன். போய்கிட்டு இருக்கேப்பா. ஹாய் சொந்தங்களே, டவுனுக்கு போயிட்டு வந்தாச்சுப்பா. வெள்ளைப்பூடு பட்டை சோம்பு கிராம்பு வாங்கிட்டு வந்துட்டேன். வந்துட்டு அங்கே நடந்த கதையை கேளுங்க. அங்கே என்ன தெரியுமா நடந்துச்சு? தீபக்கிட்ட வெள்ளைப்பூடை வாங்கிட்டு, தீபக்கு நீ ரோட்டில் போய் உட்காரு, இந்தா ஒரு 50 ரூபா, பாவம் பாவம் இளவட்ட பையன் ஏதாவது சாப்பிட்டுக்கிறட்டுன்னு சொல்லிட்டு கையில் கொடுத்து, போய் உக்காடுறா, கூடை மட்டும் வச்சுட்டு தள்ளி போய் உக்காந்துடாதடா, தூக்கிட்டு போயிடுவாங்கடா, எங்கே வச்சாலுமே யாருனாலும் தூக்கிட்டு போயிடுவாங்கடா, தீபாவளி டைம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கெஞ்சி கெஞ்சி சொல்லிட்டு வந்தேன்ப்பா. கேளுங்க என்ன நடந்துச்சுன்னு.
ஐயோ, அவனை விட்டுட்டு இந்த கடையில் போய் சரக்கு வாங்க முடியல. ஒரு 2 மணி நேரம் ஆச்சு. கூட்டமான கூட்டம் கடையில். நானும் உட்காந்துட்டு இந்த பயலுக்கு போன அடிச்சு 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 நானும் அடிச்சு அடிச்சு பார்க்குறேன், எடுக்க மாட்டான். ஐயோ அப்பாடா, கூட தொலைச்சிட்டானோ, எவனும் தூக்கிட்டு போயிட்டானோ, நம்மளே கஷ்டப்பட்டு செத்து பொழைச்சி இவன் வாங்கியிருக்கமே, இப்படி பண்ணிட்டானே, ஃபோன் எடுக்க மாட்டானேன்ட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தேன்ப்பா. அப்புறம் பார்த்தா நானும் வேகமாக என்ன பண்ணேன், என்னை போடுங்கண்ணே சீக்கிரமாக, பேரன்ட்ட வெள்ளைப்பூடை கொடுத்துட்டு வந்தேன், அந்த பையன் எங்கே வச்சான்னு தெரியலப்பா, அவன் காணோன்னு சொல்கிறான் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு நான் போகிறேன். காணோன்னு சொல்லலை, ஃபோனே எடுக்க மாட்றான், அதனால் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக போங்க. அந்த கடைக்காரர் பொறுங்க பொறுங்க, வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ரொம்ப பொறுமையாக. அந்த கடையில் ஆளே இல்லை, ஒரே ஒரு லேடி பிள்ளை, அந்த ஒரு சின்ன பிள்ளை தான் எடை போடும். என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களேன்ட்டு நானும். ஆனால் அந்த கடையில் தான் அந்த சரக்கு நல்லாயிருக்கும், வேறு கடைக்கு போனால் நமக்கு சரிப்பட்டு வராது. அதனால அங்கே வெயிட் பண்ணி உக்காந்து இந்த பட்டையெல்லாம், பட்டை இருக்குல்ல, அந்த பட்டையெல்லாம் அந்த அந்த இது பொடி பொடியாக அந்த இது மாதிரி இருக்கும், அதெல்லாம் நல்லா இருக்கும் அந்த கடையில். வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இங்கே பக்கு பக்கு பக்குன்னு உயிரே போகுது. இந்த பையன் வச்சுட்டு வேறு பக்கம் உக்காந்துருவானே, நிழல் தேடி சரியான வெயில் வேறு இன்னைக்கு என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரின்ட்டு வாங்கிட்டு என்ன பண்ணேன், விறு விறு விறுன்னு அவன் உட்கார சொன்ன இடத்துல போய் பார்க்குறேன், காணோம் அவனை. எங்கடா ஆளை காணோம், எங்கே போயிட்டான், என்னாச்சோ ஏதாச்சோ, தொலைச்சிக்கிட்டானோன்னு எனக்கு உயிரே போகுதுப்பா. நான் திரும்ப காசு எங்கிட்டு சேர்க்கறது? நம்ம என்ன செஞ்சேன், நம்ம அசுரப்பள்ளி இருக்கார்ல, அதையும் சொல்லிடுறேன். நம்ம அசுரப்பள்ளி தான் இந்த வட்டம் ஹெல்ப் பண்ணார் வாங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்லக்கூடாதுன்னு சொன்னார். சரி சொல்லியாச்சு, பரவாயில்ல, இதனால என்ன இருக்குது, இது நாள் வரைக்கும் எனக்கு எவ்வளவோ செஞ்சுருக்காரு, நிறையா பண்ணியிருக்காரு. கணக்கெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவர் இப்போ அப்படி பேச மாட்டார், நல்ல மனுஷன், முஸ்லீம் தான் அவர். ஆயா ஒருத்தர் கையில் கொடுக்குறது மறுகைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவார், அந்த மாதிரி டைப் அவர். இருந்தாலும் ஒரு வெளியே சொன்னா தானே நமக்கும் மக்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். இவளுக்கு ஏது சாமான் வாங்குற காசுன்னு நினைப்பாங்கல்ல. அதனால் நான் சொல்லிட்டேன், சரிங்களா, இதனால் தப்பு இல்லை. அப்புறம் பார்த்தா நான் வாங்கிட்டு போகிறேன். போனால் அந்த கோயில் வாசலில் உட்காந்துருக்கான். எங்கடா வண்டி நான் அங்கே நிற்கிதுன்னு அசால்ட்டாக சொல்கிறான். எங்கே அதை எங்கே நிற்கிது கரெக்டாக சொல்கிறேன். நம்ம மதுரைக்காரங்களாக இருந்தால் கண்டுபிடிச்சிக்கோங்க. அந்த வெள்ளைப்புடு கடை சந்துலேருந்து வெளியே வந்தால் அந்த மீனாட்சி அம்மன் கோபுரம் தெரியும்ல, கிழக்கு கோபுரம், அந்த பக்கம் வண்டியை நிப்பாட்டிட்டு இங்கிட்டு வந்து உக்காந்துருக்குறான்ப்பா. ஒரு வடக்கடையில் நிப்பாட்டிட்டு.
தம்பி என்ன தம்பி உனக்கு கெஞ்சி கெஞ்சி சொன்னேன்லப்பா, தூக்கிட்டு போயிட்டா நான் என்னப்பா செய்வேன் காசு, இப்படி பண்ணிட்டியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கோவப்படக்கூடாது, வேறு என்ன பண்ண, அவனும் சின்ன பையன்தான், சின்ன பையனாலும் சொல்கிற பேச்சை கேட்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படாமல் அப்படியே பஸ்ஸு வாடா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்தேன்ப்பா வீட்டுக்கு. இல்லாட்டினா எனக்கு பக்கு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. சரிங்களா? ஒரு வழியாக வாங்கிட்டேன். இன்னைக்கு கருவாடு வாங்கத்தான் போகணும். அதுக்கு கொஞ்சம் காசு ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு போகணும். சரக்கெல்லாம் வாங்கி வச்சுட்டேன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக சந்தைகளில் திருப்பி திருப்பி விற்றுருவேன். ஆனால் அப்புறம் இன்னொன்று, அந்த பைய வாங்க மறந்துட்டேன்ப்பா. பைய எங்கே விற்கிதுன்னே தெரியல. இந்த ஒரு பை வச்சுக்கிட்டு கிழிஞ்சு வேற போச்சு. என்ன பண்ணேன்னு தெரியல, பார்ப்போம். சரிங்களா? என் வீடியோவை பாருங்கள், முழுசாக பாருங்கள். சரிங்களா சொந்தங்களே?